கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே இன்றைய காலை வேத தியானம் ஏசாயா இருபத்தி ஆறு ஏழு நீதிமானுடைய பாதை செம்மையாயிருக்கிறது மகா நீதிபராகிய நீர் நீதிமானுடைய பாதையை செம்மைப்படுத்துகிறீர் அன்புக்குரியவர்களே இந்த காலை வேளையிலே கத்தராகிய தேவன் நம்மை பார்த்து சொல்கிறார் உன் பாதையை நீ பயணிப்பதற்கு ஏற்றபடி நான் செம்மைப்படுத்துவேன் நீ பயணம் செய்யக்கூடாதபடி பாதையில் இருக்கின்ற சகல முட்களையும் கற்களையும் பருவதங்களையும் பள்ளங்களையும் மேடுகளையும் நான் தகர்த்து நீ பதறாமல் பயப்படாமல் பத்திரமாய் பயணம் செய்து அடுத்த கட்ட ஆசீர்வாத எல்லையை சுதந்திரிக்கும்படி நாடு துறைமுகத்தை சுதந்திரிக்கும்படி நான் பாதையிலே உன்னோடு வருவேன் வந்து அதில் இருக்கிற கோணனானவைகளையும் தாறுமாறானவைகளையும் செம்மைப்படுத்துவேன் என்று கத்தர் சொல்கிறார் எவ்வளவு ஆசீர்வாதமான ஒரு வாக்கு கத்தர் நம்மை நேசிக்கிறதுனால நம்முடைய பாதையில் இருக்கிற குறுக்கீடுகளை அகற்ற அவர் சித்தம் கொள்கிறார் ஒருவேளை பாதையில் ஒருவேளை சாத்தான் தந்திரங்களை வைத்து அடைத்திருக்கலாம் ஒருவேளை மந்திரங்கள் பாதையை அடைத்திருக்கலாம் எந்த சூழ்நிலையை பாதையை அடைத்தாலும் பாதையை திறந்து பாதையை சரிப்படுத்தி செம்மைப்படுத்தி நம்மை பயணிப்பதற்கேற்ற சூழ்நிலையில் நம்மை பக்குவப்படுத்துகிற நம்மை பலப்படுத்து நம்மை பலப்படுத்துகிற நம்மோடு இருக்கிறார் அமேன் ஒன்றே ஒன்று நாம் நீதியை விரும்பி செய்ய வேண்டும் நீதியின் வழியிலே நடக்க வேண்டும் நீதி கேற்றவர்களை சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டும் இதைத்தான் கத்தர் விரும்புகிறார் நாம் நீதி கேற்ற காரியங்களை செய்ய ஆயத்தம் என்றால் நம்முடைய பாதையை செம்மைப்படுத்த கத்தர் ஆயத்தமா இருக்கிறார் ஆமே ஜபிப்போம் எங்கள் பரலோகத்தின் பிதாவே நீதியை செய்கிற மக்களுக்காக இறங்கி வந்து பாதையில் காணப்படுகிற சகல குளறுபடுகளை மாற்ற வல்லவர் என்று எங்களுக்கு காலை விலையிலே வாக்குத்தத்தம் கொடுக்கிறீர் கொடுக்கிறேன் இப்பொழுதும் ஜபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகளுக்கு பாதைகளை செம்மையாக்குவதற்கு സ്ത്രോത്രം യേശു വിനാമത്തിൽ ആമേൺ